அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஐபிஎல் ஆக்ஷன் ரொம்பவே சூடு பிடித்துள்ளது. எந்த டீம் எந்த பிளேயரை தூக்க போறாங்க, எந்த டீம்ல கேப்டனை மாற்ற போறாங்க, ஆறு மாத்தின கேப்டனை மறுபடியும் கொண்டு வருவாங்களா, இப்படின்னு பரபரப்பான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இருங்க இருங்க, இன்னைக்கு முழுக்க கிரிக்கெட்ல நான் பேச போறதில்ல, நான் பேசுறது அரசியல் தான். இந்தியன் பொலிட்டிக்கல் லீக். senkottaiyan அவர்கள், அவர் வந்து இப்போ தவெகவில் இணைந்து விட்டார். என்னவோ ஒரு பதவி கொடுத்துருக்காங்களே, ஏதோ ஒருங்கிணைப்பு. சரி விடுங்க, ஏதோ புதுசு புதுசா என்னென்னவோ கண்டுபிடிக்கிறாங்க அவங்க தாவேக்கால, புது ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இதை என்னவோ ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி தாவேக்கால காமிச்சிட்டு இருக்காங்க. நான் ஒரு உதாரணம் சொன்னா கரெக்டா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் கிரிக்கெட் தான், வேற வழி கிடையாது. இப்போ சிஎஸ்கேல தோனி கேப்டனா இருக்காருங்க. நடுவில் ரித்துராஜை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அந்த சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு தோனியே கேப்டனா கொண்டு வந்தாங்க. ரித்துராஜ் இருந்த இடம் தெரியாம போயிட்டார். இப்போ தோனி வந்து சிஎஸ்கே விட்டு விலகி வேற டீமுக்கு போறாரு அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய பரபரப்பான நிகழ்வாக பேசப்படும். வேற Rohit Sharma or for that matter Virat Kohli, இவங்களே சிஎஸ்கேல வந்து ஜாயின் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இங்க தோனி இருக்கிற வரைக்கும், ஓ அப்படியா, கோலி வந்திருக்காரா, ரோஹித் சர்மா வந்திருக்காரா, அவ்வளவுதான் மேட்ரு. இங்க சிஎஸ்கேல இருந்து யாருமே பார்த்தீங்களா எங்களிடம் கோலி வந்து விட்டார், அவருடைய அனுபவத்தை எங்களுக்கு வந்து அவர் பயன்படுத்துவார், அப்படி இப்படிலாம் யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அங்க தலை தோனி இருக்கார், புரியுதுங்களா? ஆனா இங்க பாருங்க, இவரை தலைன்னு சொல்லக்கூடாது, தளபதின்னு சொல்லணும். விஜய் அவர் இருக்கும்போது அவர் தான் அங்க தவெகவுடைய ஃபேஸ் அப்படின்னா விஜய் தான். ஆனா senkottaiyan அவர்கள் அங்க போய் சேர்ந்ததை ஏதோ ஆல்ரெடி 200 தொகுதியில ஜெயிச்சிட்டா மாதிரி ஒரு சாதனையா பேசிட்டு இருக்கிறது. சரி, இதுல அவங்க கட்சி தொண்டர்களோ இல்லை இன்னும் சிலரோ என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க தவெக பக்கம் யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க, இப்ப பாருங்க senkottaiyan வந்துகிறார், இன்னும் யாரெல்லாம் வரப்போறாங்க பாருங்க அப்படின்னு. யாருமே வர வேணாங்க, எதுக்குங்க மற்றவங்க வரணும்? அவங்க வந்தாதான் வந்து உங்க கட்சி ஜெயிக்கிற கட்சி அப்படின்னு ஆகுமா? தேவையே இல்லையே, யாருமே வர வேணாம். இந்த பாருங்க எங்க தளபதி இருக்காரு, அவர் ஒத்துரு போதும், நீங்களாம் யாரும் வர வேண்டாம். நீங்கள்லாம் வந்து ஆல்ரெடி ஒருத்தர் ஒருத்தர் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லிக்கினவன் தான். நாங்கள்லாம் வந்து நேர்மையான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சியை கொடுக்க போறோம், அதனால உங்கள்லேருந்து யாரையுமே நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், இப்படி இல்லை சொல்லணும். ஆனா அவங்களுக்கே நல்லா தெரியுது, நாம வெளில சொல்லிட்டு இருக்கோமே தவிர உள்ளுக்குள்ள ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதனால இந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா இதை வச்சு பார்த்தீங்களா எல்லாரும் எங்க கட்சி வராங்க, நாங்கள் தான் ஜெயிக்கிற கட்சி அப்படின்னு நெரட்டிவ் செட் பண்ணணும். இதைத்தான் வந்து தவெக விரும்புகின்றனர்.
ஆனா அரசியல் ரீதியாக இது ரொம்ப ரொம்ப தவறான முடிவு. ஒரு சாதாரண விஷயமா எடுத்துட்டு போயிருக்கணும் senkottaiyan அவர்கள் சேர்றதை. அப்படியா, ரைட், சேர்ந்தார், அவ்வளவுதான். ஏன்னா அங்க விஜய் தான் எல்லாமே. ஆனா இப்ப வந்து அவருடைய அனுபவம் எங்களுக்கு உபயோகப்படும் அப்படின்னா இதைத்தானங்க நம்ம ரொம்ப நாளா சொல்லின்னு இருக்கிறோம். அவங்க கட்சியில, அது கட்சின்னு கூட சொல்ல முடியாது, அகைன் ரசிகர் மன்றத்துல அரசியல் அனுபவம் விடுங்க, அரசியலே யாருக்குமே தெரியல. அதனாலதான் பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகள்லேருந்து வந்தவங்களுக்கு தான் அங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துன்னு இருக்கிறாங்க. நீங்க அங்க மேல இருக்கிற அந்த நிர்வாகிகள்லாம் லிஸ்ட் எடுங்க, அட்லீஸ்ட் ஒரு கட்சியிலையாவது ஏற்கனவே இருந்தவங்க தான் அங்க டாப்ல இருக்காங்க இன்னைக்கு. இது எப்படி இருக்குன்னா, சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்க 2-3 கம்பெனிகள் இருக்கு. புச்சா ஒருத்தர் வந்து என்கிட்ட பணம் இருக்குது, நான் பாரு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், உங்களை எல்லாம் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு கம்பெனி ஆரம்பிச்சு போட்டு அதை எப்படி ரன் பண்றதுன்னு தெரியாம மற்ற கம்பெனிலேருந்தெல்லாம் நீ வாங்க, உங்களுக்கு ஒரு போஸ்ட் கொடுக்குறேன், ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறேன், ஒரு 2 இன்க்ரிமெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆளை இழுத்து இழுத்து இந்த கம்பெனியை ரன் பண்ணோன்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு தவெக பண்றது. இந்த மாதிரி senkottaiyan அவர்களோ இல்லை அவங்க சொல்லிட்டு இருக்காங்களோ இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு, இவங்கெல்லாம் வர்றதுனால நாங்கள் தான் ஜெயிக்கிற கட்சின்னு சீன் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய தவறாகத்தான் முடியும். எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க அதை நல்லாவே தெரிஞ்சுப்பாங்க. முதல்ல senkottaiyan அவர் வந்து அதிமுக தலைமையை எதிர்த்ததற்கு காரணம் என்ன? அதிமுக ஊழல் கட்சி ஆகிவிட்டது அப்படி சொன்னாரா? இல்லையே. அதிமுக தலைமை வந்து சர்வாதிகாரமாக நடக்கின்றது, எங்களெல்லாம் கலந்து ஆலோசிக்கவில்லை, அவங்க வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்தது தவறு அப்படி சொன்னாரா? இவரே தான் சொன்னாரு, நான் டெல்லிக்கு போனப்போ மத்திய அமைச்சர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னு சொன்னார். எப்போ? கெடு விதிச்சதுக்கு அப்புறமா. சோ பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படின்றதும் senkottaiyan அவர்களிடம் கிடையாது. அவர் சொன்ன ஒரே ஒரு காரணம், அதிமுக ஒன்றிணைய வேண்டும். அது இல்லை அப்படின்னு உடனே இப்ப தவெகவுக்கு போயிட்டார். என்னங்க இது? உங்களுடைய எதிர்ப்புக்கு காரணம் என்ன? இப்ப அங்க போய் சேர்ந்ததுக்கான காரணம் என்ன? சம்பந்தமே இல்லையே ரெண்டுமே. அப்போ இது முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதம். இங்க அவருக்கு வந்து ப்ராமினன்ஸ் கிடைக்கல. வேற இது எப்படின்னா, இந்த அரசு அலுவலகங்கள்லாம் பாருங்க, எல்லாம் ஒன்னா கிளாஸ் 3யா கிளர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல திடீர்னு யாராவது ஒருத்தர் ப்ரமோஷன் எக்ஸாம் எழுதி ஆஃபீஸரா வந்துருவாரு. அவங்களுக்கே ஆஃபீஸரா வந்து உக்காந்த உடனே அவர் ஏதாவது என்ன சரியில்லை அது சரியில்லை அப்படின்னா ரூமுக்குள்ள இருக்கும்போது, நேத்து வரைக்கும் என்னோட உக்காந்து சீட்டை தேய்ச்சவன் தான் நீ, இன்னைக்கு வந்து அங்க வந்து உக்காந்தீங்கன்னு உடனே என்னையே மிரட்டுறியா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் அதிமுகல சில பேர் நடந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒன்றா தான் senkottaiyan அவர்களுடைய எதிர்ப்பையும் நான் பார்க்குறேன். இந்த பாருங்க, அவர் சீனியரோ இல்லை இவர் சீனியரோ அதெல்லாம் வேற விஷயம். அவர் அந்த பதவிக்கு வந்துட்டார், அதை சக்சஸ்ஃபுல்லாக அவர் தக்க வச்சுக்கினார். அதே மாதிரி கட்சி உடையிற மாதிரி இருந்தாலும் அந்த பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவியை தக்க வச்சுக்கினார். இரட்டை இலையையும் இப்போதைக்கு காப்பாற்றி விட்டார். பாருங்க, இந்த சீனியர் ஜூனியர்லாம் இங்கே வேலைக்கு ஆகாதுங்க. சரி, இன்னைக்கு வந்து எடப்பாடி ஜூனியர், senkottaiyan சீனியர், ஆனால் அவருக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னா இப்போ தவெகவுக்கு போய்க்கிறாரு. அங்கே எப்படி இவர் தான் சிஎம் கேண்டிடேட்டா?
இவரோட சூப்பர் ஜூனியர் தவெக விஜய் அவரு தானே தலைவராக தேர்ந்தெடுத்துக்கின்னு அங்கே போய் உக்காந்து நிற்கிறாரு. இவரு அங்கே போயிட்டு விஜய் புகழ் தானே பாடணும் அவரு. அப்ப எங்க போச்சு அந்த சீனியாரிட்டிலாம்? முழுக்க முழுக்க அவருக்கு எங்க வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்து போய்கிறார், அவ்வளவுதான். அடுத்தது, இதனால் அதிமுகவுக்கு பாதிப்பா இல்லை வந்து தவெகவுக்கு அட்வான்டேஜா அப்படின்னா அப்படி ஒன்றும் பெருசா இருக்கிறதா நான் நினைக்கலைங்க. என்ன ஆயிட போகுது? என்ன அப்படியே ஒரு 10 லட்சம் ஓட்டு அந்த பக்கம் போயிருமா தவெகவுக்கு? அதெல்லாம் சான்ஸே கிடையாது. பட் எலக்டோரலா எந்த விதமான ஒரு பெரிய பாதிப்பும் senkottaiyan அவர்கள் வெளில போனதுனால அதிமுகவுக்கு கிடையாது. அதே மாதிரி தவெகவில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இது இன்னும் தான் குழப்பம். இப்போ அவர் அங்க போன பிறகு விஜய் ரைட், அவர் தான் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், அதனால் அவர் தலைவர், அந்த இடத்துக்கு போட்டி கிடையாது. ரெண்டாம் இடம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அங்கே யார் வருவாங்க? புஸ்ஸி ஆனந்த் வருவாரா? இல்லை வந்து பல பேருக்கு வியூகம் அமைத்து கொடுத்த ஆதவ் அர்ஜுனா வருவாரா? இதில் ஒன்று கவனிக்கணும், தாவேக்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வெளில முகமே காமிக்காம பின்னாடி இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் எப்படி senkottaiyan நம்பர் 2 அப்படின்னு ஏற்றுப்பாங்களா? அப்படிலாம் இல்லைங்க. அங்கே வந்தால் அது வந்து எப்படி ஒரு நம்பர் 3 4 5 அப்படின்னா அதுக்கு இங்கேயே இருந்துட்டு போயிருக்கலாமே, இந்த பருத்தி மூட்டை கோடவுன்லேயே இருந்துருக்கலாமே, அப்படி தானே நம்ம கேட்கணும். ஸோ தவெகவுக்கு இதனால பெரிய அட்வான்டேஜ் கிடையாது எலக்டோரலாக. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த குழப்பத்தை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும், அவ்வளோதான். என்ன சார் senkottaiyan அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய தலைவர், அவரு அந்த பக்கம் போயிருக்காரு, நீங்கள் என்னடானா ஒன்றுமே பெனிஃபிட் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னா, சரி இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்லவா, திமுகவிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் விலகி தவெகவுக்கு போயிருந்தார் அப்படின்னு சொன்னா அப்போ அது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா ஜனங்க பேசியிருப்பாங்க. நாபா ஆளுங்கட்சியிலேருந்து அவர் தவெகவுக்கு போகிறாருன்னா அப்போ தவெக தான் ஜெயிக்க போகுது, அதனால தான் அண்ணாண்ட போயிட்டாங்க செந்தில் பாலாஜி அவர்கள். For that matter any minister, தோ பிடிஆர் அவர்கள், அவர் வேற நிறைய பேர் சொல்லின்னு இருக்கிறாங்க தவெக ஆதரவாளர்கள்லாம் தோ வராரு தோ வராரு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி யாராவது தவெக பக்கம் போனாங்கன்னா அதை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக கிளைம் பண்ணலாம். பார்த்தீங்களா, ஆளுங்கட்சியில் இருக்கவங்களே நம்ம கட்சிக்கு வந்து நிற்கிறாங்க, இதுலேருந்தே தெரியவானமா நாங்கள் தான் அடுத்த ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு. அட்லீஸ்ட் அதிமுகலேயே இங்க வந்து நிர்வாகிகளாக மாவட்ட செயலாளர்களாக இப்படி இருக்கவங்க தவெக பக்கம் போனாலும் பார்த்தீங்களா, ஒரு மாவட்ட செயலாளருங்க அவரே இப்போ வந்து அண்ணாண்ட பக்கம் போயிட்டாரு அப்படின்னாலும் ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு அது யூஸ் ஆகும். ஆனா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் கெடு ஊத்தாங்க, அதெல்லாம் யாரும் கண்டுக்கவே இல்லை. ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும்னாரு, டெல்லிக்கெல்லாம் போய் பேசிட்டு வந்தாரு, யாரும் எதுவும் பண்றதா இல்லை, அப்படியே கடந்தாரு. இப்ப திடீர்னு வந்து ராஜினாமா பண்ணிட்டு தாவேக்கால போய் சேர்ந்துட்டாரு. இது என்ன பெரிய அச்சீவ்மெண்ட்னு நான் கேட்கிறேன். ஆனால் 2026 தேர்தலில் என்டிஏ தோல்வி அடைந்தால் அப்போ இதெல்லாம் கிளைம் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, t t v dinakaran, ஓபிஎஸ், சசிகலா, இப்போ ஒரு senkottaiyan, இவர்களை எல்லாம் வந்து அவரே ஒருங்கிணைத்து சென்றிருந்தால் அப்போ வந்து என்டிஏ ஜெயிச்சிருக்கும். இதெல்லாம் எடப்பாடி தனி மனித ஈகோனால அவர் வந்து கட்சியை வந்து நாசம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, t t v dinakaran, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் சேர்த்தா நாளைக்கே அதிமுக கபால்னு ஜெயிச்சிரும் அப்படின்றத நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்கெல்லாம் இந்த கட்சிக்குள்ள வந்தாங்கன்னு சொன்னா நிச்சயமா இப்ப இருக்கிறத விட பெரிய குழப்பத்தை தான் உண்டாக்கும். அதுக்கு வந்து அவங்க சேராம இருக்கிறதே நல்லது. இன்னும் சொல்ல போனா டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவங்களை சேர்த்துக்குன்னு தான் ஜெயிக்கணும் அப்படின்னா அதை விட தோத்துட்டு சும்மா இருக்கலாம். சரி, ஆஸ் ஆஃப் now 2026 தேர்தலுக்கு முன்பு இப்போதைய களம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பக்கம் திமுக கூட்டணி அப்படின்றது ரொம்பவே இன்டாக்டா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு ஆஸ் ஆன் டேட். இந்த பக்கத்துல எதிர்கட்சிகள் கூட்டணி சேர்ந்தவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. இப்போ அதிமுக அப்படின்னு எடுத்துக்கினா அதிமுகலேயும் இந்த மாதிரி குழப்பம்லாம் வருது. இதுல பெரிய மைனஸ் இல்லை அப்படின்னாலும் பெர்செப்ஷன் அது முக்கியம். அதே மாதிரி பாஜகலையும் பார்த்தீங்கன்னா முன்னாள் தலைவரை எதிர்த்து ஒரு கோஷ்டி, ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்க. தலைவரை நீங்க மாத்துறீங்க அப்படின்னு சொன்னா சரி, 3 வருஷம் தான் ஒரு தலைவருக்கு, அவர் வந்த பிறகு என்ன பண்றீங்க, அவர் பாட்டுக்கு புதுசா நிர்வாகிகளை நியமிக்கிறார். அப்போ இவங்கெல்லாம் போன தலைவருக்கு ஆதரவாக இருந்தவர்கள் அப்படின்னு அவங்களெல்லாம் கட்டம் கட்டி வச்சிடுறாங்க. கஷ்டப்பட்டு இத்தனை நாள் வேலை பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு சில பேர் சொல்றாங்களே, நாங்கள் காலங்காலமாக கட்சிக்கு வேலை பார்த்தோம், எங்களெல்லாம் வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு. இப்போ புதுசாக 3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தலைவர் வந்த உடனே இதுக்கு முன்னாடி இருந்தவங்களெல்லாம் வெளில தள்ளிட்டு அவரு நமக்கு வேண்டியவங்களாம் பார்த்து ஒரு செட் ஆஃப் பீப்புளை வந்து நிர்வாகிகளாக கொண்டு வந்து போடுறாரு. அப்போ 3 வருஷம் அவங்க வேலை பார்த்ததுக்கெல்லாம் என்ன மதிப்பு இருக்குது? அதுக்கப்புறம் இந்த 3 வருஷம் கழிச்சு இவர் போயிட்டு வேற தலைவர் வந்தாருன்னா அவங்க ஆளுங்கெல்லாம் அவருக்கு வேண்டியவங்கெல்லாம் கொண்டு வந்து வைப்பாரு. இந்த 3 வருஷம் உழைப்பு அப்படின்றது அப்படியே போக வேண்டியதுதான். அத்தோட இல்லை, இவங்கெல்லாம் போன தலைவருக்கு ஆதரவா இருந்தவங்க, அவருக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க, கிட்டையே சேர்க்கக்கூடாது அப்படின்னு கட்டம் கட்டுறதும் இன்னைக்கு பாஜக நடக்குது. இப்படி இருந்தீங்கன்னா கட்சியில ஏன் வேலை செய்வான்? 3 வருஷம் தான் நீ வேலை செய் தம்பி, அடுத்த தலைவர் வந்தாருன்னா உன்னை அப்படியே கருவேப்பிலை மாதிரி தூக்கி வெளில போட்டுருவாங்க அப்படின்னா இது எதுக்கு நான் வேலை செய்யறது, சும்மாவே இருந்துட்டு போலாமே, இப்படிதானே எல்லாரும் நினைப்பாங்க. கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொன்னதுல தப்பே கிடையாது. காங்கிரஸ் கட்சி வந்து எப்படி அந்த ஹைகமாண்ட் கல்ச்சரால உருப்படாம போச்சோ அதே மாதிரி தான் பாஜக இன்னைக்கு ஆயினுக்குது. ஆனா காங்கிரஸாவது அத்தனை வருஷத்துல ஆச்சு, பாஜக ரொம்ப குயிக்கா ஆயினுக்குது. இதான் கார்த்தி சிதம்பரம் கரெக்டா சொன்னாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இங்க நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. amit shah அவர்கள் எதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு குறிப்பா பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர்கள், அண்ணாமலை ஆதரவாளர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கின்றது. ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க, எல்லாம் நன்மைக்கு. amit shah அவர்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தது அப்படின்றது வந்து இப்போ அது சொல்ல முடியாது. தேர்தலுக்கு அப்புறம் இதனால என்ன ஒரு லாங் டேர்ம் பிரயோஜனம் அப்படின்றத நான் சொல்றேன்.
It is like இப்போ ட்ரம்ப் டாரிஃப் போட்டப்போ நான் என்ன சொன்னேன், கரை நல்லது அப்படின்ற மாதிரி இந்த டாரிஃப் வார் ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த டாரிஃப் வார் முத்தி போயிட்டு அமெரிக்கா உருப்படாம போனாலும் இந்த உலகத்துக்கே நல்லது, சீனா உருப்படாம போனாலும் அதுவும் இந்த உலகத்துக்கே நல்லது. ஒருவேளை யூரோப்பியன் யூனியன் அது தனிமைப்படுத்தப்பட்டு அது உருப்படாம போனாலுமே அவங்க இத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி பண்ண அட்டகாசத்துக்கெல்லாம் இப்போ அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு அதுவும் உலகத்துக்கு நல்லது, தப்பே கிடையாதுன்னு சொன்னேன். 3 பேருமே உருப்படாம போனாலும் ரொம்ப சந்தோஷம். ஆனா அது நடக்கும்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி தான் இப்பவும் சொல்றேன், amit shah அவர்கள் எடுத்த முடிவு மிகச்சரியான முடிவு. அது எதனாலன்றது மட்டும் என்னை இப்ப கேட்காதீங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் நான் இதை விரிவா சொல்றேன். சரி, இப்போ வந்து திமுக ஸ்ட்ராங்கா இருக்கின்றது. அப்போ என்டிஏ இதை எப்படி தான் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல வந்து அரசியல் செய்ய கத்துக்கணும். இனிமேலாவது அரசியல் செய்யணும். திருப்பி திருப்பி உள்ளுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கின்னு ஒருத்தர் ஒருத்தர் பஞ்சாயத்தை தீக்கிறதுக்கு இவங்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா எலெக்ஷன் போது என்ன பண்ணுவாங்க, இருங்க நாங்கள் வந்து எங்களுக்கு 26 முக்கியம் இல்லை, நாங்கள் வந்து 31ல பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை 29ல பார்த்துக்கிறோம்னு சொல்லுவாங்களா? ஜனங்க உங்களை கட்சி கட்டிடுவாங்க, என்ன அரசியல் பண்ணாமல் எதிர்கட்சின்னு உட்காந்துருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்போ அரசியல் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அது அவங்களுக்கே தெரியும். ஆனால் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் எனக்கு புரியாத புதிராக இருக்கின்றது. அடுத்தது, இது கிரிக்கெட் மாதிரியே தான் சொல்லணும். எதிரணி சர மாதிரியே அடிச்சு ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா டக்குன்னு ஒரு 2-3 விக்கெட்டை தூக்குங்க, அதுக்கப்புறம் அந்த மொமெண்டம் குறைஞ்சிரும். ஆனா இது பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி பவுலர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுடைய மெயின் ஸ்ட்ரைக் பவுலரை நீங்கள் பாட்டுக்கு பெஞ்சில் உட்கார வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த பிரேக்கும் போது கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து கொடுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டு எங்கேருந்து நீங்கள் விக்கெட் எடுக்கிறது? எதிரணி அடித்து ஆடி நிற்கிறாங்களே, கண்டெயின் பண்ணணுமே அப்படின்லாம் யாரும் யோசிச்ச மாதிரி தெரியல. யார் கோச்சுன்னு கூட தெரியல. இப்போ உள்ள கோச்சிங்னு போயிட்டாரோ அவரு. அடுத்தது, ஆல் சடன் டன், எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. பட் கரிஸ்மா இருந்தாதான் நீங்க அரசியலில் ஜெயிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாதுங்க. அதை வந்து மற்ற வழிகளில் நீங்க சப்ளிமெண்ட் பண்ணணும். ஆனால் அதை விட்டுட்டு இப்படி பால்கனிலிருந்து கை காட்டுறது, ஆறு புரட்சி தமிழர்னு ஒரு பட்டம் கொடுத்துக்கிறது, இதெல்லாம் கரிஸ்மாவை கொண்டு வரும் அப்படின்னு நினைச்சா ரொம்ப தப்பு. நம்மளுடைய லிமிட்டேஷன் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கின்னு அதை எப்படி சக்சஸ்ஃபுல்லாக நம்ம ஓவர் கம் பண்ணலாம், இதுதான் பார்க்கணுமே தவிர இல்லாத கரிஸ்மாவை இழுத்துட்டு வருது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அந்த அதர் ஹேண்ட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சார், அப்போ வந்து கலைஞர் மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கரிஸ்மேட்டிக் லீடரா அப்படின்னா ஒரு சின்ன வித்தியாசம் எடுத்துக்கங்க. இன்னைக்கு திமுகவினரும் சரி, அவங்க கூட்டணி கட்சியினரும் சரி, நமது முதலமைச்சர் அவர்களை ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னு ஏத்துக்கினாங்க. அவங்க கட்சிக்காரங்க, பொதுமக்களை விட்டுருங்க. ஆனா இந்த பக்கம் என்டிஏ பாஜகலையும் சரி அதிமுகலையும் சரி, ஃபார் that matter AIADMK தொண்டர்களையும் எடுத்துக்கங்க, எடப்பாடி ஒரு ஆளுமை மிக்க தலைவர் அப்படின்னு அவங்க முழு மனசோட சொல்லுவாங்களா?
சும்மா எங்க சோசியல் மீடியாவில் வந்து வாங்குற காசுக்கு கூவுறவங்கெல்லாம் நீங்க விட்டுருங்க. உண்மையான அதிமுக தொண்டர்கள் காலங்காலமா அதிமுக இருந்துட்டு வராங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க, எங்க எடப்பாடி மிகப்பெரிய ஆளுமையா அப்படின்னு கேளுங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு உண்மை. ஸோ இந்த ஃபைட்டில் when it comes to MKS versus EPS, இங்க சிட்டிங் சிஎம் அவர் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு படி மேலே போயிட்டார். இதை இவங்க புரிஞ்சுக்கிறதா தெரியல. அப்போ அதை கவுண்டர் பண்றதுக்கு அரசியல் ரீதியா என்ன பண்ணணும், இதைத்தானே வந்து என்டிஏ யோசிக்கணும். கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. ஒரு 10 பேரை வச்சு சோசியல் மீடியாவில் கூவா விட்டுருந்தா அது போதும், இதுதான் வந்து ஆளுமையை கிரியேட் பண்றது அப்படின்னு நினைச்சாங்கன்னா ரொம்ப தப்பு. டோட்டலி ஒரு lacklustre performance politically from NDA. இதை வச்சுட்டு நீங்க எப்படி ஒரு அந்த வலிமை வாய்ந்த அந்த கூட்டணி பலத்தோட நிற்கிற, மீடியாவின் அசுர பலத்தோட நிற்கிற திமுக கூட்டணியை நீங்க தோக்கடிக்க போறீங்க? சும்மா வந்து நாங்கள் ஜெயிக்க போறோம், நாங்கள் ஜெயிக்க போறோம், அதை பாருங்க இந்த திமுக ஆட்சி அகற்றி விட போகின்றோம் அப்படின்லாம் சொல்றது எப்படிங்க நீங்க ஜெயிக்கிறதுக்கு உதவும்? மொத்தத்துல தங்களுடைய வாய்ப்பை ஒட்டுமொத்தமாக கெடுத்து கொண்ட ஒரு அணி அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தமிழகத்தில் என்டிஏவாகத்தான் இருக்கின்றது. அட்லீஸ்ட் இனிமே இருக்க மாதங்கள்லையாவது ஒழுங்கா அரசியல் பண்ணி பாருங்க, யார் வந்தாலும் வராட்டாலும் இந்த கூட்டணி பலமான கூட்டணி அப்படின்னு முதல்ல அவங்க நம்பணும், அதுக்கப்புறம் மக்களை நம்ப வைக்கணும். ஆனால் அதுக்கெல்லாம் டைம் இருக்கிறதாவும் தெரியல, அவங்க கிட்ட எந்த ஐடியாவும் இருக்கிறதாவும் தெரியல. ஸோ மறுபடியும் சொல்றேன், திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் அதற்கான முழு காரணம் அதிமுக பாஜக தானே தவிர வேற யாருமே கிடையாது, மக்கள் கூட கிடையாது. மீண்டும் அடுத்த போல சந்திப்போம். வணக்கம்.